உங்களால் ஒருத்தரை கண்ணுக்கு தெரியும் உடலை தாண்டி உள்ளே இருக்கக்கூடிய மணியை, அந்த ஒளிப்புள்ளி வடிவிலான அந்த ஆத்மாவை பார்க்க முடியும் என்றால், அதாவது கண்களால் அல்ல, உங்கள் புத்தியால் உள்ளத்தால் உணர முடியும் என்றால், அவர்களுக்குள்ளே இருந்தும் அவர்களுடைய நற்பண்பை உங்களால் எடுக்க முடியும். எப்படி பூமியினுடைய அடி ஆழத்திலிருந்து நாம் நீர் எடுக்கிறோமோ அதுபோல கடும் பாறைகள் நிறைந்த நிலத்தில் கூட போர் போட்டு இனிமையான தண்ணீர் எடுப்பது போல மிக கொடூரமான மனிதர்களுக்குள்ளே இருந்து கூட சில நற்பண்புகளை உங்களால் எடுக்க முடியும். ஆனால் உங்கள் கண்கள் அவர்கள் உடலை பார்க்கக்கூடாது, உடல் சார்ந்த பதவி, தொழில், ஜாதி, மதத்தை பார்க்கக்கூடாது. அதை தாண்டி அவர்கள் ஒரு ஆத்மா, இறைவனுடைய குழந்தை, எனக்கு சகோதரன். இந்த பார்வையோடு பார்க்கும்போது அவர்களுக்குள்ளும் உங்களால் நற்பண்புகளை தோண்டி எடுக்க முடியும். ஓம் சாந்தி.